என்னநெனச்ச நீ என்னநெனச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. என்னநெனச்ச நீ என்னநெனச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. சொக்கி தவிச்சேன் சொக்கி தவிச்சேன், நான் சொக்க தங்கம் கெட்டியதால் துள்ளி குதிச்சேன். சொக்கி தவிச்சேன் சொக்கி தவிச்சேன், நான் சொக்க தங்கம் கிட்டியதால் துள்ளி குதிச்சேன். குற்றால சாரலது கண்ணோரம் ஊறி வர ஒன்ன நினைச்சேன், நான் ஒன்ன நினைச்சேன். எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமும் ஒன்ன அடைஞ்சேன். நான் தார சிற்பம் உன்னோட வெப்பம், நான் தொட்டு பார்க்கிறப்போ என்னநெனச்சேன். தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சௌக்கியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன். உன் கண்ண குழி முத்தம் வச்சேன் என்னநெனச்சேன், என் நெஞ்சு குழி மீதம் ஒண்ணு கேட்க நினைச்சேன். என் பேராச நூறாச கையில் அடித்தேன் மல்லி நீ என்னநெனச்சடி. ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன், நான் சொல்ல நினைச்சேன். உன்னை ஒட்டு மொத்த குத்தகையா அல்ல நினைச்சேன், அல்ல நினைச்சேன், நான் அல்ல நினைச்சேன். உன்னை ஒட்டு மொத்த குத்தகையா அல்ல நினைச்சேன்.